9 மணி நேரம் அந்த ஆஃபீஸில் இருக்கணும். போகிறக்கு ஒரு மணி நேரம், வர்றக்கு ஒரு மணி நேரம்னா 11 மணி நேரம் நீ வர்டிக்கல்லாக தான் நிற்கணும். கீழே உட்கார முடியாது, படுக்க முடியாது. எவனால் நல்ல தொழிலாளியாக இருக்க முடியலையோ அவனால் நல்ல முதலாளியாகவும் இருக்க முடியாது. ஐடியா இருந்தால் பெரிய ஆள் ஆகலாம், ஃபேக்ட்ரி இருந்தால் பெரிய ஆள் ஆகலாம். நீங்கள் நினச்ச ஐடியா வேலை போகுமா போகாதா? நாம மூவிக்குள்ளே போனோம்னா நான் தான் சூப்பர் ஸ்டார், நான் பிஸ்னஸ்குள்ளே போனால் நான் தான் மார்க் ஜுக்கர்பர்க். உங்களுக்கு அந்த வேலை செய்ய முடியலன்னு இதுக்குள்ளே வந்தீங்கன்னா அதை விட இதில் பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். எனக்கு வயசு 65, எனக்கு வயசு 25 இருக்கும்போது 10 கிலோமீட்டர் நடப்பேன், ஓடுவேன், என்ன மாதிரி கஷ்டப்பட்ட வேலை இருந்தாலும் செய்வேன். 24 ஹவர்ஸும் கூட ஓவர் டைம் கிடைக்குதுன்னு வேலை செஞ்சுருக்கிறேன். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த காலத்து இளைஞர்களிடம் நிறைய ஸ்டாமினா இருந்தது. மெல்ல மெல்ல எல்லா வீட்டில் ஃபர்னிச்சர்ஸ் வந்தது, எல்லா கம்ஃபர்ட் வந்தது, எல்லா ஸ்கூட்டர் கார் எல்லாம் அப்பா வச்சுருக்காரு. கஷ்டமே படலை, வேலை செய்யறதுக்கு அம்மா விடுறதில்ல, வீட்டில் வேலை செய்யறதுக்கு வேலைக்காரங்க இருக்காங்க. இந்த மாதிரி நிலையில் இந்த காலத்து இளைஞர்களுக்கு அந்த ஸ்டாமினா லெவல்ஸ் எல்லாம் குறைஞ்சி போச்சு. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ ஒரு பக்கம் தொழிலாளியாக வேலை செய்கிறதுன்னா 9 மணி நேரம் அந்த ஆஃபீஸில் இருக்கணும். போகிறக்கு ஒரு மணி நேரம், வர்றக்கு ஒரு மணி நேரம்னா 11 மணி நேரம் நீ வர்டிக்கல்லாக தான் நிற்கணும். கீழே உட்கார முடியாது, படுக்க முடியாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? உன் உடம்புல ஸ்டாமினா இல்லைன்னா அந்த வேலையை செய்ய முடியாது. நிறைய பேர் வேலையில் சேர்றாங்க, 3 மாதத்துலேயே அவனுக்கு ஒத்து வர்றதில்லை, 3 ஜாப் மாறிடுறான், 3 வருஷம் முடியறக்குள்ள அவங்க அப்பாட்ட சொல்கிறான், அப்பா எனக்கு இந்த வேலை செய்கிறது ஒத்து வராது, நீங்கள் கொஞ்சம் ஃபண்டு பண்ணுங்க, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்கிறான். அப்பாவும் ஃபண்டு வச்சுட்டு வந்து அவர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறான். எவனால் நல்ல தொழிலாளியாக இருக்க முடியலையோ அவனால் நல்ல முதலாளியாகவும் இருக்க முடியாது. A good employee only becomes a good employer. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு அந்த வேலை செய்ய முடியலன்னு இதுக்குள்ளே வந்தீங்கன்னா அதை விட இதில் பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அங்கேயாவது காலையில் 9 மணிக்கு போனால் சாயங்காலம் 5:30 மணிக்கு லேப்டாப் மூடிட்டு வீட்டில் வந்து டிவி பார்க்கலாம். நீங்கள் தொழிலை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா காலையில் 6:30 மணிலேருந்து நைட்டு 10:30 மணி வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சே ஆகணும். செய்யலைன்னா அதுவும் போச்சு, இதுவும் போச்சு. மிரட்டுறேன்னு நினச்சிக்க வேண்டாம்.
ரியாலிட்டி, உண்மை என்னங்கிறது உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அதாவது தொழில் முனைவது என்பது இன்று இருக்கும் பிரச்சனை என்னவென்றால் ஊடகங்களின் தேவையில்லாத எக்ஸாஜரேஷன், அதாவது அதிகமாக்கி காட்டுறது. ஐடியா இருந்தால் பெரிய ஆள் ஆகலாம், ஃபேக்ட்ரி இருந்தால் பெரிய ஆள் ஆகலாம், சர்வீசஸ் கொடுத்தீங்கன்னா பெரிய ஆள் ஆகலாம், ப்ராடக்ட்ஸ் பண்ணிங்கன்னா பெரிய ஆள் ஆகலாம். இது உண்மை. ஏன்னா மக்களுக்கு என்ன வேணுமோ பணத்தை கொடுப்பாங்க, வாங்குவாங்க. நீங்கள் அவங்க உங்கள்கிட்ட வாங்கினா உங்களுக்கு டர்ன் ஓவர் ஏறும், ஸ்கேல் ஏறியாச்சுன்னா ப்ராஃபிட் ஏறும், இதெல்லாம் கரெக்டு. ஆனால் நீங்கள் நினச்ச ஐடியா விலை போகுமா போகாதா தெரியாது. நீங்கள் பண்ணுற ப்ராடக்ட்டு மார்க்கெட்டுக்குள்ளே வரவேற்பு இருக்குமா இல்லையா தெரியாது. தொழில் வெற்றியாளர்கள்னு எடுத்தீங்கன்னா அங்கே ஒரு பிரமிட் இருக்குது. தொழில் வெற்றியாளர்கள் கொஞ்சம் பேர் லட்சம் கரோர் வரைக்கும் ஒரு 50 வருஷத்தில் கொண்டுட்டு போயிருக்காங்க. கொஞ்சம் பேர் 10,000 கரோரு, கொஞ்சம் பேர் 1000 கரோரு, கொஞ்சம் பேர் 100 கரோடு, கொஞ்சம் பேர் 10 கோடி, கொஞ்சம் பேர் 1 கோடி. இந்த 1 கோடியும் 10 கோடியிலேயே 95% மக்கள் மாட்டிகிட்டு இருக்காங்க. நாம் நினச்சிக்கிறது, நாம் மூவிக்குள்ளே போனோம்னா நான் தான் சூப்பர் ஸ்டார், நான் பிஸ்னஸ்குள்ளே போனால் நான் தான் மார்க் ஜுக்கர்பர்க். தேவையில்லாத ஆசைகளை வளர்த்துட்டு நிறைய பேர் உள்ள நுழைஞ்சிட்டு தேவையில்லாத கோஷங்களையும் தேவையில்லாத மேடை பேச்சுகளையும் பண்ணிட்டு வெற்றி என்பது கிடைக்கலங்கிற ஃப்ரஸ்ட்ரேஷனில் மாட்டுறாங்க. ஸோ ஐடியா இருக்குதா, நல்லது. அந்த ஐடியா கரெக்டாக 4 பேர்கிட்ட சொல்லுங்க, அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க, ரொம்ப நல்லது. அவங்க பணம் கொடுத்தாங்க, நல்லது. அவங்க பணத்தை எடுத்து நீங்கள் தொழில் பண்ணி அவங்களையும் பணக்காரங்க பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. பட் இதெல்லாம் வந்து 100ல் 1, 1000ல் 1 இப்படித்தான் நடக்குது. நிறைய பேர் அப்பா அம்மா கிட்ட பைசா வாங்கி, அப்பா கொஞ்சம் 20 கோடி 30 கோடி வச்சுனதில் 10 கோடி வாங்கி அதை ஒரு 5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் கரியாக்கிட்டீங்கன்னா நீங்கள் டேமேஜ் பண்ணுறீங்க. உங்களை டிஸ்கரேஜ் பண்ணல, பேலன்ஸ் பண்ணுங்க. பேராசைக்கும் உங்கள் திறமைக்கும் பெரிய கேப் இருந்ததுன்னா மாட்டிக்குவீங்க. கேப் சிறுசாக இருந்ததுன்னா வெற்றி அடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஆரம்பிச்ச உடனேயே உங்களுடைய முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும். 20 வருஷம் கழிச்சு எனக்கு இவ்வளவு பணம் வேணும் மேடம், ஸோ நான் இது எதில் போட்டால் நல்லா இருக்கும், ஏதாவது இன்சூரன்ஸ் வச்சுக்காராப்பா கேட்குறோமா இல்லையா? கண்டிப்பாக கேட்குறோம் தானே. ஆனால் அந்த கொஸ்டினை நம்ம எப்போ கேட்டிருக்கணும்? எங்கள் மாமா வந்தார், நான் இவ்வளோ போட்டேன், 2 லட்ச ரூபாய்க்கு போட்டேன், 5 லட்ச ரூபாய்க்கு போட்டேன் அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஹியூமன் லைஃப் வேல்யூன்னு ஒன்று இருக்குது. அது இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட்டில் நம்ம வந்து ரிட்டையர்மெண்ட்டை பற்றி நினைக்கிறதே இல்லை, பென்ஷன் பற்றி ரொம்ப கம்மியான மக்கள் தான் நினைக்கிறாங்க. அதாவது 61 வயசுல இருந்து மேபி இந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சி இப்போல்லாம் கூடிக்கிட்டே போகுது இந்தியாவில். Money is also one of the energy. அதை நல்லா சேவ் பண்ணி வச்சுக்கணும். அந்த எதுக்காக அப்படின்னா பட்ஜெட்டிங் அல்லது நம்மளுடைய சேமிப்பின் தம்ரூல், நம்மளுடைய பணத்தை நம்ம எப்படி செலவு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா.